அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். செய்வினை செய்வினை அப்படிங்கிறது ஆரம்ப காலத்திலேருந்தே இருக்கக்கூடிய ஒன்று. மற்றவங்க முன்னுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தொழில் ரீதியாவோ இல்லை குடும்பத்தில் இருக்கிறவங்களோ இல்லை நட்பு ரீதியாவோ யாரோ ஒருத்தவங்க இந்த மாதிரி செய்வினை வைக்கிறதுங்கிறது அதிகபட்சம் நம்ம கேள்விப்படக்கூடிய ஒரு விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே நடந்த ஒரு விஷயம்தான். அப்படிப்பட்ட செய்வினையை மூன்று நாள்லேயே முறியடிக்கக்கூடிய ஒரு அமலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். மொத்தம் நான் மூன்று இதை சொல்கிறேன். முதலாவது நமக்கு செஞ்ச செய்வினையை முறியடிக்கிறது. இரண்டாவது அதை அவர்களிடத்தில் திருப்பி அனுப்புவது. அவர்களை திருப்பி அனுப்புவது அப்படிங்கும் பொழுது நீங்கள் செய்வினை ஒருத்தவங்க வைக்கிறாங்க, அதை நீங்கள் எடுத்துடுறீங்க, திருப்பி அவங்க வைக்கிறாங்க, நீங்கள் எடுக்கிறீங்க, திருப்பி வைக்கிறாங்க, எடுக்கிறீங்க, இப்படியே நீங்கள் எடுக்க எடுக்க அவங்க வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. என்ன என்ன உடல் ரீதியாக எனக்கு ரொம்ப சிரமமாகுது, அவங்களுக்கு அதை திருப்பி அனுப்பிட்டா அவங்க அதை சிரமப்படும் பொழுதாச்சும் இனிமேல் எனக்கு செய்ய மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்கள் அவங்களை திருப்பி அனுப்பணும்னு நீங்கள் நினச்சா இரண்டாவது அமல். மூன்றாவது, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை செய்வினையா இல்லை ஜின் சேட்டையா அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும், டெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாலும் சரி, இந்த மூன்று அமலுமே நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். முதலாவது செய்வினையை மூன்று நாள்லேயே முறியடிக்கிறது. அதற்கு ரொம்பவும் இந்த இதுக்கு சிறந்த ஒரு சூறாக்கள் தான் சூரா ஃபலக் மற்றும் சூரா நாஸ். சூரா ஃபலக்கை நூறு முறையும் சூரா நாஸை நூறு முறையும் நீங்கள் ஓதுங்க. இப்படி தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் ஓதிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு செய்வினை முறியடிக்கப்படும். மனசுல நியத்து வச்சுக்கிட்டு நீங்கள் ஓதுங்க. எப்படிப்பட்ட செய்வினையாக இருந்தாலும் சரி, அதை அல்லாஹு தாலா நீக்கிடுவோம், அது இல்லாமல் முறியடிக்க செய்வான் இன்ஷா அல்லாஹ். பொதுவாகவே நீங்கள் எப்போவுமே வளமையாக இதை ஓதிக்கிட்டே இருக்கிறதும் இந்த இரண்டு சூறாக்கள் ஓதுறதுங்கிறது ரொம்பவும் சிறந்ததாக தான் இருக்குது. இப்போது அடுத்து இரண்டாவது திருப்பி அனுப்புறது அப்படின்னு சொன்னேன்ல, அது வந்து நீங்கள் இதோட சேர்த்து ஒரு அல்லாஹுடைய திருநாமத்தை ஐநூறு முறை ஓத போறீங்க. அதாவது ஃபஸ்ட்டு சூரா ஃபலக் நூறு முறை, சூரா நாஸ் நூறு முறை, அடுத்து அல்லாஹுடைய திருநாமம் ஐநூறு முறை. அது என்ன அப்படின்னா, யா முமீது யா அல்லாஹ், யா முமீது யா அல்லாஹ், யா முமீது யா அல்லாஹ் அப்படின்னு ஐநூறு முறை ஓத போறீங்க. செய்வினை எடுக்கிறதுக்கு ம எடுக்கிறீங்க, முறியடிக்கிறீங்கன்னா இந்த இரண்டு சூறாக்கள் சூரா ஃபலக், சூரா நாஸ், அதை சேர்த்து திரு திருப்பி அனுப்பி விடணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு அல்லாஹுடைய திருநாமம் யா முமீத் யா அல்லாஹ், இதை மூணா ஓதணும். ஓதி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு அந்த ரிலீஃப் உங்களுக்கு கிடச்சி நல்ல விதமாக ஆயிடுவீங்க இன்ஷா அல்லாஹ், அல்லாஹுடைய நாட்டத்தோட. அடுத்து மூன்றாவது உங்களுக்கு இருக்கக்கூடியது செய்வினையா இல்லை ஏதோ ஜின் கோளாரா அப்படின்னா இந்த ஒரு அமல், அது உங்களுக்காகவோ இல்லை மற்றவங்களுக்காக ஓதுனாலும் சரி, இது என்ன அப்படின்னா தண்ணியில் ஒவ்வொரு தடையும் ஊதி ஊதி ஊதணும், ஊதி அதை குடிக்க கொடுக்கணும்.
அதை குடிக்கும் பொழுது அவங்களுக்கு நார்மலாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா ஓகே, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நார்மலாக இருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். இதே அவங்களுக்கு அந்த தண்ணியை குடிக்கும் பொழுது புளிப்பு தன்மை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது அவங்களுக்கு இருக்கக்கூடிய செய்வினை. இதே அவங்களுக்கு கசப்பு தன்மை ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஜின் சேட்டை. அதை அவங்க ஓதும் போது ஜின் சேட்டையாக இருந்தால் உணர முடியும். அவங்களுக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ யாருக்கா ஓதுனாலும் சரி, அதை ஓத விடாமல் ஒரு மாதிரி அவங்கள அந்த இடத்துலேருந்து எழுப்ப தான் பார்க்கும், சிரமமாக்கும். உடம்பு ரீதியாக என்னால் முடியல, ஒரு மாதிரியா இருக்குது, டயர்டாக இருக்குது, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று மாற்றி ஒன்று ஏதாச்சும் ஒன்று அவங்களுக்கு செய்யும். அதை ஓதி முடிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு சிரமமாக்கி விடும். அதிலே தெரிஞ்சுக்கலாம் ஏதாச்சும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதேமாதிரி தண்ணியை குடிக்கும் போதும் சரி, அவங்களால தாராளமாக அந்த தண்ணியை குடிக்க முடியாது. நல்ல விதமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் நார்மலாக நம்ம எப்பவும் தண்ணி எப்படி குடிக்கிறோமோ அந்த மாதிரி இருக்கும், தாராளமாக குடிக்க முடியும். பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா குடிக்கிறது ரொம்பவும் சிரமப்படுவாங்க. அதுலேயே தெரிஞ்சுக்கலாம். இது இது இப்போ என்ன ஓதணும் அப்படின்னா, முதலாவது தரூத் இப்ராஹிம் பத்து முறை ஒருத்தரை ஓதிட்டு தண்ணியில் ஊதணும், திருப்பி ஓதிட்டு ஊதணும், இப்படி பத்து முறை. அடுத்து சுரா ஃபாத்திஹா பத்து முறை, அதே மாதிரி ஒவ்வொருத்தரையும் ஓதி ஓதி தண்ணியில் ஊதணும். அடுத்து நான்கு குல் சுறாக்கள், சுரா ஃபலக், சுரா நாஸ், சுரா இக்லாஸ், சுரா காஃபிரூன், நான்கையுமே பத்து பத்து முறை, ஒவ்வொன்றையும் பத்து பத்து முறைங்கும் போது இது நாலும் நாற்பது முறை வரும். ஒவ்வொருத்தரையும் ஓதி ஓதி ஊதணும். அடுத்து கடைசியாக ஆயத்துல் குர்ஷி பத்து முறை, ஒவ்வொருத்தரையும் ஓதி ஓதி ஊதணும். ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? தரூத் இப்ராஹிம், சுரா ஃபாத்திஹா, நான்கு குல் சுறாக்கள், அடுத்து ஆயத்துல் குர்ஷி. ஒவ்வொன்றையும் பத்து பத்து முறை ஓதி ஊதி யாருக்கோ உங்களுக்காகவா இல்லை மற்றவங்களுக்கோ யாருக்காகவோ அதை ஓதி அவங்களுக்கு குடிக்க கொடுங்க. அதுலேயே அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த மூன்றுமே உங்களுக்கு நீங்கள் பொதுவாகவே சரி, உங்களுக்கு சூரா ஃபாத்திஹா ஃபாத்திஹாங்கிறது ரொம்பவும் சிறந்த சூரா. அதேமாதிரி ஆயத்துல் குர்ஷிங்கிறது பாதுகாப்பு. எப்போவுமே நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் ஆயத்துல் குர்ஷி நீங்கள் ஓதிட்டே வந்தீங்கன்னா, அதேமாதிரி இரவு படுக்கும் பொழுதும் நீங்கள் ஆயத்துல் குர்ஷி ஓதிட்டே வர்றது உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும். எந்த ஒரு தீங்கும் உங்களை அணுகாத அளவுக்கு அல்லாஹ் தஆலா பாதுகாப்பு. ஆயத்துல் குர்ஷி எப்போவுமே வளமையாக ஓதிக்கிறேங்க இருங்க. சூரா ஃபலக்கும் சூரா நாசும் நீங்கள் தொடர்ந்து எப்போவுமே ஓதிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செய்வினே உங்ககிட்ட வராத அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவங்கள பாதுகாப்பான். அப்படி வந்தாலும் அதை முறியடிக்கிறதுக்கான சொல்யூஷன் அது. இந்த திருப்பி அனுப்புறதுங்கிறது நீங்கள் அவங்க மேலே இருக்க கோவம், வெறி அப்படிங்கிறதுனால நீங்கள் செய்யாதீங்க. உங்களுக்கு ரொம்ப அவங்க வந்து நீங்கள் எடுக்க எடுக்க அவங்க திருப்பி திருப்பி உங்களை வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு கட்டத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனால் அந்த மாதிரி பண்ணுனா கூட அவங்களுக்கு அதை பாதிக்கும் பொழுது அவங்க எனக்கு திருப்பி எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டாங்க, இந்த இடைஞ்சலும் கொடுக்க மாட்டாங்க, அதுக்காக நான் அப்படி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சா சரி. மற்றபடி எந்த ஒரு கெட்ட எண்ணத்தோடையும் நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா அல்லாஹு தாலா பார்த்துப்பான். அல்லாஹுவை வந்து நம்ம அணுகிட்டோங்கும் பொழுது அவன் அதுக்கான கூலியை, அந்த ரப் அந்த செஞ்சவங்களுக்கான கூலியை அல்லாஹு தாலா கண்டிப்பாக கொடுப்பான். எப்போவுமே வளமையாக சுரா ஃபலக்கும் சுரா நாசும் ஓதிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில எப்படிப்பட்ட தீங்கும் இல்லாமல் பாதுகாப்பான். ஆயத்துல் குர்சிங்கிறது ரொம்பவும் சிறந்தது, பாதுகாப்பிற்காகவே இருக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு.
குர்ஆன்ல இருக்கக்கூடிய அற்புதமான வார்த்தைகள் இது ஆயத்துல் குர்சி. இதை நீங்க தொடர்ச்சியா எப்பவுமே நைட்டு படுக்கும் பொழுது ஓதிக்கிட்டே வாங்க. ஷைத்தானுடைய வலையிலேருந்து அல்லாஹ் தாலா நம்மளை பாதுகாப்பான். எந்த ஒரு தீங்கும் நம்மளை அணுகாது. இதை ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு முன்னாடி பின்னாடியும் நம்ம ஆயத்துல் குர்சி ஓதுறதுங்கிறது சொர்க்கம் நமக்கு கடமையாயிரும். அது நமக்கும் சொர்க்கத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு திரை அப்படின்னா அது மௌத்தா மட்டும்தான் இருக்குமே தவிர வேற எந்த ஒரு திரையும் நமக்கு இருக்காது. நமக்கு சொர்க்கம் கன்ஃபார்ம் ஆயிரும். டெய்லி ஒவ்வொரு ஃபர்லுக்கு பின்னாடியும் நம்ம ஆயத்துல் குர்சி ஓதுறது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியா நீங்க இந்த சூறாக்கள் செய்வினையே செய்வினைக்காகவே அந்த ஒரு செய்வினையே இல்லாம ஆக்கும். ஏன்னா அந்த காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே செய்வினை வச்சாங்க. அதை ஒவ்வொரு முடிச்சாக அல்லாஹ் தஆலா அவிர்க்க வச்சான். இந்த சூறாக்கள் குல் சூறாக்கள் ரொம்பவும் சிறந்த சூறாக்கள். இதை ஓதுவதன் மூலம் செய்வினை முறியடிக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இதை கொண்டு கவலைப்பட்டுட்டு ரொம்பவும் கஷ்டத்துல உங்க வாழ்க்கை, உங்க உடல் ரொம்பவும் சிரமப்பட்டுட்டு இருக்கு இந்த செய்வினையால, உங்க வாழ்க்கை ரொம்பவும் எதிரிகளால பொறாமை பொச்சரிப்பால எனக்கு நான் முன்னுக்கு வரக்கூடாது, நல்ல நிலைமைக்கு ஆகக்கூடாதுன்ட்டு எனக்கு இந்த மாதிரிலாம் செய்யறாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா சரி, அல்லாஹ் அணுகிக்கோங்க. ஒரு வக்கத்து தொழுகையும் விடாம ஐவேளை தொழுகையும் தவற விடாம நீங்க இருந்தீங்கனாலே சரி, அல்லாஹ் நமக்கு சுத்தி பாதுகாப்பு அளிச்சிருவான். எந்த விஷயமும் எப்படிப்பட்ட செய்வினையும் நம்மளை அணுகாது. அல்லாஹ்வை நம்ம நெருங்கிட்டோம் அப்படின்னா வேற எந்த பிரச்சனையும் நமக்கு இருக்காது. எப்பவும் அல்லாஹ்வை நினைவிலே நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அல்லாஹ் தாலா நம்ம கிட்ட நெருங்கி வருவான். நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம பாதுகாப்பான். ஐவேளை தொழுகையை தவற விடாம நீங்க தொழுதுட்டே வாங்க. இந்த அமல்களையும் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதை அல்லாஹ் தாலா நீக்கிடுவான். டெய்லி தொழுகையின் மூலம் நீங்க அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுங்க. கண்டிப்பா அல்லாஹ் உங்களை அணுகியே இருப்பான், உங்க கூடவே இருப்பான். எந்த பிரச்சனையும் இல்லாம உங்களை அல்லாஹ் தாலா பாதுகாத்துக்கிட்டே இருப்பான். அல்லாஹ்வை நம்பி நீங்க ஓதி பாருங்க. உங்களுக்கு இது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதை என்ன கொண்டு சில பேர் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணுங்க. அது அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.